இந்த ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களில் புதிய வீடு, புதிய வாசல் எல்லாம் கட்ட போகிறீங்க. புதிய தொழிலெல்லாம் தொடங்க போகிறீங்க. உங்களுக்கு ஜாக்பாட் பண வரவு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அதனால் நீங்கள் அனைத்துலையுமே உச்சம் பெற்று வாழ போகிறீங்க. இத்தனை நாள் இருந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு முடிந்து இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு வக்கிர நிவர்த்தி ஆகிறதால இனி எல்லாமே நல்லதாக நடக்க போகுதுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தையுமே நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் அனுபவிக்க போகிறீங்க.
மகர ராசிக்காரங்க பேர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நீதிக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நீங்கள் எப்பொழுதும் எதையும் துணிஞ்சு செய்வீங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மகர ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை மறுபடியும் தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள் இந்த மகர ராசிக்காரங்க நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க மகர ராசிக்காரங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே எந்த ஒரு கெடுதலையுமே செய்ததில்லையே, எந்த ஒரு கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அதுவாக சரியாயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க இப்போ நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், ஏழரை சனி மூலமாக கடந்த காலகட்டத்தில் நிறைய இழப்புகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் மட்டுமே பெரும்பாலாக சந்திச்சிருப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, இனி கடைசியில் நான் மட்டும்தான் இருக்கேன், எனக்குன்னு யாருமே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருந்திருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்களுடைய வேலையில் மட்டுமே என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். இது நாள் வரைக்கும் நடந்து கட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இந்த 2025 நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் கடந்த நாட்களை எல்லாம் மறுபடியும் நல்லதாக நடக்க போகுது அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் இந்த 10 மாதம் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தாங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏழரை சனி தாக்கம் முடிஞ்சிருக்கிறதால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். ஒரு சில மகர ராசிக்காரங்க இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது பின்தொடர்ந்து வந்துட்டு இருந்திருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா இனி 2026 இந்த 1.5 மாதம் சரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. குருவுடைய வக்கிர பெயர்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, 5 வருட கிரகணங்களும் பெயர்ச்சி, நன்மைகள் எல்லாவற்றையுமே முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது சனி காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சிருப்பீங்க. இது இழந்து அனைத்தும் மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க. ஒரு ஏழரை சனி மாதம் அப்படிங்கிற நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. இதில் உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ தான் நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை காலத்தில் உங்களை ஏழரை சனியாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார். இனிமேல் வந்து இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் உங்களுக்கு முழுசாக ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போகிறார். இதன் மூலம் வந்து சனி பகவான் உங்களுக்கு என்னப்பா சனி பகவான் நம்மளுக்கு இப்போ கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருக்காரு, நல்லதே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் முழுவதும் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் புதிய மாறுதல் திருப்பங்கள் எல்லாமே நடக்கும். சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு தரப்போகிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர பெயர்ச்சி. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது மே மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் உங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருந்தாலும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைத்திருக்காது. இப்போ உங்களுடைய ராசி 8ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வரப்போகிறாரு. இதன் மூலம் ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. நல்ல பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரப்போகுது. வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒருத்த வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறான். அவன் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவனுக்கு என்னப்பா சூப்பராக உச்சத்தில் இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அருமையாக உள்ளது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை, உங்களுக்கு பிடித்தமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. இனி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாம் தீரப்போகுதுங்க. நிச்சயமாக இத்தனை நாளாக கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருந்த நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் அங்கே வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடச்சிருக்கு. ஹை பொசிஷனுக்கு போயிருப்பாங்க. நல்ல சம்பளம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தாங்க இன்றைக்கி வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து, நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகள் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியுடைய காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் பெரும்பாலும் சந்தித்து இருந்திருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையான திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருப்பீங்க, சீக்கிரமாக அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது பக்கத்து ராசியில் இருந்திருந்தால் கூட பரவாயில்லை, ஜாதக பொருத்தம் சரியாக இல்லை, செவ்வாய் சரியில்லை, சுத்த ஜாதகம், அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஏதாவது ரீசன் சொல்லி எங்கே வர அமைஞ்சிருக்காது. ஏதாவது ரீசன் சொல்லி உங்களுக்கு திருமணமே நடந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அப்படிங்கிறது விரைவில் அமையப்போகுது. வாழ்க்கை துணை இழந்த மகர ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ், அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து முடியாத ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது இந்த வயசு நீங்கள் என்ன செய்ய செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறீங்க. அதை நீங்கள் 10 வருஷம் இருந்த அப்புறம் நிறைய நபர்கள் சொல்கிறாங்க, இது ஒவ்வொரு காரியம் தப்பாக பேசுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் ஒரு பயத்தோடையே இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது, கடந்த காலத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு 3 நாள் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாக போகுதுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ண வரைக்கும் போயிருப்பீங்க. இருந்தாலும் மறுபடியும் அனைவரும் இணைந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மறுபடியும் ஒன்றாக இணைவீங்க. இந்த டைவர்ஸை எல்லாம் மறுபடியும் அப்ளை பண்ணதை கேன்சல் பண்ணிடுவீங்க. காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது மகர ராசி தாங்க. முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தாங்க நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு ஈகோ மூலியமாக இந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கு. வீட்டில் போய் சொல்லும்போது அவங்க வந்து ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டாங்க, காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் வந்து கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இருப்பீங்க. இனி மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு மகர ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 10 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, 8 லட்சம் 20 லட்சம் கடன் இருக்குது, அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருந்தவங்க தாங்க நீங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. தவறான நண்பர்கள் பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள், குடும்ப ஊர் மூலம் நிறைய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே சந்திச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக அவங்கள விட்டு கொஞ்ச நாட்கள் விலகி இருங்க. இல்லாத பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய தொழில் வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவிற்கு தவறான விஷயத்தை நோக்கி பயணிக்காமல் இருப்பது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நன்மையாகவே அமையும்.